பட்டா மாறுதலில் பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா சர்வேயரை பிடிக்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு நிலத்தை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுதல் ஆகாது. இப்போத்த நிலவரப்படி நீங்கள் எப்போ பத்திரப்பதிவு பண்ணீங்கனாலும் உங்களுக்கு பட்டா மாறுதலுக்கான அப்ளிகேஷன் அப்போயே கொடுத்துருவாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா பட்டா மாறுதலில் ரெண்டு டைப் இருக்குது, with subdivision, without subdivision. So with subdivision அப்படின்னா ஒரு கூட்டு பட்டா இருக்குது, அதை வந்து எனக்கு தனி பட்டாக்கி தாங்க அப்படிங்கிறது தான் வித் சப்டிவிஷன். வித்தவுட் சப்டிவிஷன்னா பெயர் மாற்றம் மட்டும், பட்டா மாறுதலில் பெயர் மாற்றம் மட்டும் பண்ணித்தரது வந்து அது கூட்டு பட்டாவாக இருந்தாலும் சரி தனி பட்டாவாக இருந்தாலும் சரி, வித்தவுட் சப்டிவிஷன் போட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து பெயர் மாற்றம் மட்டும் பண்ணித்தாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸி. நேராக விஏ ஓட்ட போகும், ஆர்ஐ தாசில்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ப்ராசஸ் முடிஞ்சிடும் வித்தவுட் சப்டிவிஷன் அப்படின்னா. வித் சப்டிவிஷன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். இப்போ வந்து நீங்கள் கூட்டு பட்டாவாக இருக்குது அப்படின்னா அந்த நிலம் வந்து பெரிய பரப்பளவாக இருக்கும். அந்த பரப்பளவில் நம்மளுக்கு நாம் ஒரு டாக்குமெண்ட் வச்சிருப்போம். அந்த டாக்குமெண்ட் படி நம்மளுக்கு என்ன நில அளவு வருதோ அதற்கான தனி பட்டா வேணும் அப்படின்னு கேட்டிருப்போம். ஸோ இது இங்கே தான் வந்து சர்வேயரோட ரோல் வருது. இந்த சர்வேயர் வந்து அளந்து அந்த நிலத்துக்கான வரைபடத்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த ப்ராசஸ் வந்து முடியும். நீங்கள் கூட்டுப்பட்டாலேருந்து தனி பட்டாவாக பிரிஞ்சு வரும். இப்போ வந்து சர்வே நம்பர் வந்து எழுபத்தஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சில் மூணில் வந்து ஒரு பத்து பேர் இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு தனி பட்டா வேணும் அப்படின்னா எழுபத்தஞ்சில் த்ரீ ஏ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிரித்து வரைபடமும் பட்டாவும் தனியாக வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் தான் வந்து வித் சப்டிவிஷன். இங்கே மெயினாக இன்வால்வ் ஆகிறது சர்வேயர். சர்வேயர் எப்பவுமே வந்து பிஸியாக இருப்பார். அவருடைய பணிச்சுமையை குறைக்கிறதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ நடக்கிற தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அவங்க வந்து மானிய கோரிக்கை எண் நாற்பத்தொன்னுல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இணைய வழி பட்டா மாறுதல் திட்டத்தினை விரைவாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்தும் பொருட்டு நில அளவை மற்றும் நில வரி திட்டத்துறையில் பணிபுரியும் மூணாயிரத்தி எழுபத்தி எட்டு நில அளவை பணியாளர்களுக்கு ரூபாய் பதினைந்து புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் தரவு அட்டைகளுடன் கூடிய மடிக்கணினிகள் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்குறாங்க, சர்வேயர்ஸ்க்கெல்லாம் லேப்டாப் கொடுக்குறாங்க. ஸோ that அவங்களுடைய ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். நில ஆவணங்கள் அனைத்தும் கணினிமயப்படுத்தி இணையவழி பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதன் தொடர்ச்சியாக நில அளவை பணியாளர்கள், அதாவது சர்வேயர்னு சொல்கிறோம்ல, அவங்க இணையம் சார்ந்த மென்பொருளை கொண்டு வெப் பேஸ்டு தமிழ் நிலம் தமிழ் நிலம் வெப்சைட்டில் தான் நம்ம வந்து பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணுவோம். வித் சப்டிவிஷன், வித்தவுட் சப்டிவிஷன் ரெண்டுமே வந்து தமிழ் நிலம் வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணுவோம். பொதுமக்களுக்கு பட்டா மாறுதல் சேவைகளை வழங்கி வருகிறார்கள். பட்டா மாறுதல் பணியை விரைவாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளும் பொருட்டு மூணாயிரத்தி எழுபத்தெட்டு நில அளவை பணியாளர்களுக்கு ரூபாய் பதினைந்து புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் தரவு அட்டைகளுடன் கூடிய மடிக்கணினிகள் வழங்கப்படும். ஸோ சர்வேயர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பதினைந்து புள்ளி ஆறு கோடி செலவில் வந்து லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த லேப்டாப் வச்சுட்டு அவங்க வந்து அவங்க ப்ராசஸ் வந்து சீக்கிரம் பண்ணுவாங்க. ஸோ that வந்து இப்போது நீங்கள் வந்து வித் சப்டிஷன் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் ஆறு மாதம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது மக்கள் குறைய வந்து இவங்க வந்து ஒரு கம்மியான டியூரேஷனில் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன ப்ராக்டிக்கலாக வந்து களத்தில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா மாறுதல்னு போயிட்டீங்கன்னாவே மினிமம் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்னு மக்கள் குறை சொல்கிறாங்க. அதுவும் சர்வேயர்லேருந்து சர்வேயருக்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பணம் கட்டினாலும் சர்வேயர் வரப்போக செலவு ப்ளஸ் வந்து அவருக்கு லஞ்சம் அப்படிங்கிற செலவு எல்லாமே சேர்த்திங்க பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் ஆயிரம் அப்படிங்கிறாங்க மக்கள். ஸோ இந்த மக்கள் குறைய வந்து எப்படி போக்கணும், லஞ்சம் லாவணியம் அற்ற துறையை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத மக்களுடைய கோரிக்கை. ஹோப் மக்களோட கோரிக்கை வந்து செவிசாய்க்கப்படும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.